ஒரே பிரச்சனை மேலே பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து Ayyanar Thunai சீரியலில் வந்து பல பிரச்சனைகளும் பல திருப்பங்களும் பல விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு. முதல்ல எடுத்தோடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரத்தி தட்டை வந்து அப்படி அடித்து தள்ளி விட்டு இவங்களோட அத்தை வந்து கார்த்திகாவை தர தர தரன்னு இழுத்து போயிடுறாங்க. மா மா மான்னு அவங்களும் கத்திட்டே போக, சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் திருப்பி ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வந்து சேரனே வந்து ஆரத்தி காட்டுறாரு. என்ன இருந்தாலும் பசங்க தான் அந்த குடும்பத்தில் அப்படிங்கிறத காமிக்கிற மாதிரி இவங்க திரு திரு திருன்னு முழிச்சிட்டு உள்ளார வராங்க. உள்ளார வந்ததுக்கப்புறமா வந்து கரெக்டாக உள்ளே நுழையலான்னு பார்த்தா அவங்க அப்பா வந்துட்டார். வந்துட்டு நடேசன் என்ன பண்ணுறாரு, குடிச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டே வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு மருமக வந்துட்டான்னு டான்ஸ் ஆட, அதை பார்த்து இவங்கெல்லாம் வேறு இந்த பசங்கள்லாம் கடுப்பாக வராங்க. நல்லா ஒரு டீசெண்டாக நடந்துக்கிறாரா நம்ம அப்பா அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னா நேராக உள்ளார போயிடலாம் அப்படின்னு கிளம்பி இவங்கெல்லாம் உள்ளார போனால், உள்ளார போனதுக்கப்புறம் வந்து வீட்டை பார்க்குறாங்க. வீட்டை பார்த்தோன்னா திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. மு முழிக்கும் பொழுதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரூம்குள்ளார கூட்டு போயிட்டு இவங்க என்ன பேசுகிறாங்க, ஏன்னா அவங்க ஸ்வீட் செஞ்சோடனே ஸ்வீட் கொடுக்குறாரு சேரன். அதை ஒரு வாய் சாப்பிட்டு நம்ம கொஞ்சம் உள்ளார போய் பேசலாமா தனியாக அப்படின்னு வந்து நிலா சோழனை கூட்டு போயிட்டு, இது எது பொம்மை கல்யாணம் ஏற்கனவே, இதை போய் நம்பி உங்கள் வீட்டில் இவ்வளோ தூரம் பண்ணிருக்காங்க, அவங்க கோவமே படலையா நீங்கள் இப்படி ஒரு கல்யாணம் பண்ணதுக்கு அப்படின்னா, கோவம் இருக்கும், ஆனால் உங்கள் குடும்பம் மாதிரி இல்லாமல் புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்ல, அவங்கள்ட்ட நம்ம உண்மையை சொல்லிடலாம், உங்களுக்கு சொல்கிறது தயக்கமாக தான் நானே சொல்லிடுறேன், அவங்கள ஏமாற்ற வேணாம் அப்படின்னு இவங்க சொல்ல, இவருக்கு திரு திரு திருன்னு ஆயிடுது, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லணும்லாம் பேசுகிறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த சமயத்தில் வெளில ஏதோ சவுண்டு கேட்குதுன்னு பார்த்தா தாசு கார் எடுத்து வந்துட்டார். அடியாட்களை கூட்டு வந்து நடேசனை தள்ளி விட்டு நேராக உள்ளார வர கரெக்டாக சோழா வெளில வாடா அப்படிங்கிற இவன் பசங்கள்லாம் வெளில வந்ததுக்கப்புறமா அடிதடி ஆகிடுச்சு. இதில் அடிதடியில் பல்லவனை வந்து மண்டையிலே அடிச்சிடுறாரு தாஸ். உடனே எனக்கு இங்கே இருக்க நான் அவர் கூட விரும்பி தான் வந்தேன், தயவு செஞ்சு இடத்த விட்டு போயிடு அப்படின்னு தாஸை கத்த ஆரம்பிக்க, ஒன்றா வந்து தாஸ் என்ன சொல்கிறாருன்னா, இவனை கொல்லாமல் நான் போக மாட்டேன், இவனை வந்து நான் சோழனை நான் தான் கொல்லுவேன், இன்னைக்கு இல்லாண்டி என்னைக்கு நான் என்னைக்கு தான் நான் தான் கொல்லுவேன், நீ உன் உயிரோட இருக்க முடியாரா அப்படின்னு வந்து பேச நடேசன் செங்கலை தூக்கி இடுப்பில் போட்டார் இவர் தாஸ் மேலே. எல்லாரும் சேர்ந்து அடித்து அவரை துரத்தி விட்டுறாங்க. துரத்தி விட்டதுக்கப்புறம் பல்லவனுக்கு இப்போ ரொம்ப அடிபட்டுருச்சு. அதனால அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணுங்கிறதுக்காக சோழனும் பாண்டியனும் பாண்டியும் கூட்டு போகிறாங்க. ஏன்னா அண்ணன் பயந்துருவாருன்ட்டு. சேரனா வெளில இங்கே வீட்டிலே உட்கார வைக்க சேரன் நடேசன் அப்புறம் வந்து நிலா மூணு பேரும் வீட்டில் இருக்காங்க. ஸோ நிலா வந்து வாசல்லே உட்காந்துருக்காங்க. கொசு கடிக்கும் உள்ளே போங்கன்னா பரவாயில்லன்னு உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும் பொழுதே வந்து உங்கள் அவங்க அண்ணனாமா அது அப்படின்னு அப்படின்னு கேட்குறாரு நடேசன். ஆமாம் அப்படின்னு அவங்க சொன்ன உடனே சரி ஓகே உங்கள் வீட்டில் ஒத்துக்கல போல, அப்புறம் சரியாயிடுவாங்க விடுங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பல்லவனுக்கு கட்டு போட்டு கொண்டு வந்துடுறாங்க. என்னால் தானே உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைன்னு சாரி சாரி சாரின்னு திருப்பி திருப்பி நிலா சாரி சொல்ல, எத்தனை சாரி கேட்பீங்க போங்க இதெல்லாம் என்ன இருக்குது வாங்க சாப்பிட போகலாம் உட்காரலாம் வாங்க எங்கள் அண்ணன் நல்லா தான் சமைப்பார் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க பல்லவன்லாம். உடனே அவங்க திரு திருன்னு முடிச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க அண்ணா, நீங்கள் டீ தானே சாப்பிட்டீங்க சாப்பிடுங்கன்னு சோழன் சொல்ல, சரி நான் குளிக்கணும் எங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குன்னா ரெஸ்ட் ரூம் இங்கே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் ஏன் நல்ல ரூமுக்கு எதுக்கு வந்து அனுப்பாமல் இந்த ரூமுக்கு அனுப்புறீங்கன்னு வந்து சோழன் கேட்டால் அவங்கெல்லாம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. பார்த்தா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க போல. ஸோ அதை வேற வந்து பார்த்து இவங்க ஷாக் ஆக போகிறாங்க. இது எல்லாத்துக்கும் நடுவில் இன்னும் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டாக என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே நிலாவோட வீட்டில் அவங்க அப்பா வெளிலே வரலையே மனோகர்னு போய் கதவை திறந்து பார்த்தா அவர் கதவே திறக்கல. கதவை உடச்சிட்டு உள்ளார போய் பார்த்தாங்கன்னா எல்லாரும் மேலே பார்த்து ஷாக் ஆகுறாங்க. நமக்கே வந்து ஒன்று கிடக்க ஒன்று பண்ணிட்டாரோன்னு பயமாக இருக்குது. அதோட வந்து அந்த ஒரு போர்ஷன் முடியுது. ஸோ இன்றைக்கி எபிசோட பற்றி நீங்கள் என்ன நினச்சிங்கிறத சொல்லுங்கள். Thank you.